வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3 ஒரு மதிப்பெண் வினா விடைகளுடைய தொகுப்பு. வினாயன் 1. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டவர் யார்? விடை பாரதியார். வினாயன் 2. விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக கூறியவர் யார்? விடை செயங்கொண்டர். வினாயன் 3. உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை புறநானூறு. வினாயன் 4. அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல்? விடை நற்றிணை. வினாயன் 5. விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? விடை தொல்காப்பியர். வினாயன் 6. காலின் ஏழடி பின் சென்று என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பொருணராற்றுப்படை. வினாயன் 7. விருந்தினர் வந்தால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளிப்பதை கூறும் நூல் எது? விடை புறநானூறு. வினாயன் 8. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று புழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தனர் என்று கூறும் நூல் எது? விடை சிறுபாணாற்றுப்படை. வினாயன் 9. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ என்று கூறும் நூல் எது? விடை குறுந்தொகை. வினாயன் 10. வாழை இலை விருந்து விழாவை எந்த நாடு ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது? விடை அமெரிக்கா. வினாயன் 11. விருந்தோம்பல் 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் காணப்படும் இடம் எது? விடை சிதம்பரம். வினாயன் 12. விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி என்று கூறும் நூல் எது? விடை புறநானூறு. வினாயன் 13. காசி காண்டம் நூலின் ஆசிரியர் யார்? விடை அதிவீர ராமபாண்டியர். வினாயன் 14. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்க பண்புகள் எத்தனை? விடை 9. வினாயன் 15. இல்லொழுக்கமாம் கூறிய என்ற பகுதியின் எத்தனையாவது பாடல் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது? விடை 17வது பாடல். வினாயன் 16. சீவலமாறன் என்ற பட்டப்பெயருக்கு உரியவர் யார்? விடை அதிவீர ராம பாண்டியர். வினாயன் 17. வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை நறுந்தொகை. வினாயன் 18. காசி காண்டம் என்பது? விடை காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். வினாயன் 19. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? விடை தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. வினாயன் 20. கொற்கையின் அரசன் யார்? விடை அதிவீர ராமபாண்டியர். வினாயன் 21. குமரகுருபரின் காலம்? விடை 17ஆம் நூற்றாண்டு. வினாயன் 22. பண்டி என்பதன் பொருள்? விடை வயிறு. வினாயன் 23. கிண்கிணி என்பது எவ்வகை அணிகலன்? விடை காலில் அணிவது. வினாயன் 24. சூழி என்பது எவ்வகை அணிகலன்? விடை தலையில் அணிவது. வினாயன் 25. பிள்ளைத்தமிழில் இருபாலருக்கும் பொதுவான பருவம் எது? விடை செங்கீரை. வினாயன் 26. சகலகலா வல்லி மாலை நூலின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர்.
வினா எண் 27, திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி நூலின் ஆசிரியர் யார்? விடை அதிவீர ராமபாண்டியர். வினா எண் 28, இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை டேஸாக கருதி பாடுவர். விடை குழந்தையாக. வினா எண் 29, செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையினுடைய தலை எந்த மாதங்களில் மென்மையாக அசையும்? விடை 5 முதல் 6ஆம் மாதங்களில். வினா எண் 30, கரிசல் மண்ணின் படைப்பாளிகளில் முதன்மையானவர் யார்? விடை கு. அழகிரிசாமி. வினா எண் 31, மகுழி என்னும் வட்டார வழக்கு சொல்லின் பொருள். விடை கஞ்சி. வினா எண் 32, கோபல்லபுரத்து மக்கள் புதினத்தை எழுதியவர் யார்? விடை கி. ராஜநாராயணன். வினா எண் 33, மந்தகாசம் என்ற சொல்லின் வட்டார வழக்கு சொல். விடை குறுநகை. வினா எண் 34, கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யார்? விடை கி. ராஜநாராயணன். வினா எண் 35, கரங்கு இசை விழவின் உறந்தை அடிகள் அகநானூறு குறிப்பிடும் ஊர் எது? விடை உறையூர். வினா எண் 36, கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர் யார்? விடை கி. ராஜநாராயணன். வினா எண் 37, நீத்துப்பாகம் என்ற சொல்லின் வட்டார வழக்கு சொல். விடை மேல்கஞ்சி. வினா எண் 38, கோபல்லபுரத்து மக்கள் இந்த நூல் எந்த ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது? விடை 1991. வினா எண் 39, இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட நூல் எது? விடை கோபல்லபுரத்து மக்கள். வினா எண் 40, விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தை அமைத்தவர் யார்? விடை திருவள்ளுவர். நன்றி.